வரலாற்றுதுளிகள் seventh December. இன்றைய தினம் இந்திய இராணுவத்தின் சேவையையும் தியாகத்தையும் போற்றும் வகையில் மிலிட்ரி ஃப்ளாக் டே என்பது அனுஷ்டிக்கப்படுகிறது. வரலாற்றில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு மைசூர் ராஜா ஹைதர் அலி மறைந்த தினம் என்று. இவர் வந்து மை மைசூரில் கோலார் என்ற இடத்தில் பிறக்கிறார் ஆயிரத்தி எழுநூற்றி இருபது. அதுக்கப்புறம் மராட்டியர்கள், பிரிட்டிஷார் இவரெல்லாம் எதிர்த்து போரிட்டு அவருடைய எல்லையை வந்து விரிவாக்குகிறார். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் கரூர், திருச்சி, அந்த தஞ்சாவூர் எல்லாத்தையும் கைப்பற்றி திண்டுக்கல் வரைக்கும் அவருடைய ஆட்சி இருக்கிறது. இவருடைய பங்குன்னு பார்க்கும்போது தமிழகத்தை பொறுத்தவரையும் சிவகங்கை மன்னர், அதாவது வேலு நாச்சியாருடைய கணவர் முத்து வடுகநாத பெருவுடைய தேவர், அவர் வந்து பிரிட்டிஷாரோட போரிடும்போது அவர் வந்து காளையார் கோயில் பக்கத்தில் வந்து கொல்லப்படுகிறார். வேலு நாச்சியார் மருது சகோதரர்களோடு அங்கேருந்து தப்பித்து விருப்பாட்சி என்ற காட்டில் போய் ஒளிஞ்சுக்கிண்டு அங்கேருந்து ஹைதருடைய ஹைதர் அலியோடைய உதவியை கேட்டு அவருடைய சப்போர்ட்டும் பிறகு மிருப மறுபடியும் வந்து சிவகங்கையை கைப்பற்றி ராணியாக ஆகிறார். இவர் வந்து அவருடைய எல்லையை வந்து கிருஷ்ணா நதியிலேருந்து கிட்டத்தட்ட தமிழகம், க கர்நாடகா பெரும்பகுதியெல்லாம் அவருடைய எல்லை கொண்டு வந்தது. இவருக்கு பிறகு இவருடைய மகன் வந்து இவரும் இவருடைய மகனும் முதல் முதல்ல வந்து பிரிட்டிஷை எதிர்க்க வந்து பீரங்கியை பயன்படுத்திய பெருமை கூடியவர்கள் இவர்கள் என்று சொல்லலாம். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் இவர் வந்து மறைகிறார். அதுக்கடுத்து முக்கியமாக பார்த்தோன்னா வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அமெரிக்கா, அது வரைக்கும் ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரும்போது கலந்துக்காமல் இருந்த அமெரிக்கா முதல் முறையாக இதே நாளில் செவன்த் டிசம்பர் ஹங்கேரியன் ஆஸ்திரியாவை வந்து அட்டாக் பண்ணி முதல் தடவை வந்து உலகப் போரில் ஈடுபடுது. அதே மாதிரி ஸ்ட்ரேஞ்ச் கோயிடன்ஸ் பார்த்து கோயின்சிடன்ஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் வேர்ல்டு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜப்பான் வந்து பேர்ல் ஹார்பரில் இருக்கிற அமெரிக்கனுடைய ஷிப்ஸ் எல்லாத்தையும் வந்து அடிச்சு நோக்கி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் வந்து கொல்ல கொன்று கொன்று விடுகிறார்கள். இதனால் அது வரைக்கும் தனியாக இருந்த அமெரிக்கா வந்து இரண்டாவது உலகப் போரில் வந்து கலந்து கொள்கிறது. இதெல்லாம் ஸ்ட்ரேஞ்ச் கோஇன்சிடன்ஸ், அது சேம் செவன்த் டிசம்பர். அதுக்கடுத்து நாசா வந்து அப்போலோ செவன்டீன் என்ற ராக்கெட்டை மூணுக்கு அனுப்பிச்ச தினம் என்று. இந்த விவரங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.